ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூனு சேர்த்துக்குங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் சேர்த்தனதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விடுங்க. இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்து மாறணும். இதோட ஸ்மெல்லு அந்த கருவேப்பிலை இதெல்லாம் சேரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. நீங்கள் வந்து உப்பு சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து இந்த வெங்காயம் சீக்கிரமாக வந்து வதங்கிடணும். இப்போது நம்ம இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம அடுத்து சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடமிளகாய். குடமிளகாயை வந்து நான் வந்து ஒரு முக்கால் கப்புக்கு மேலே எடுத்து பொடியாக கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விடுங்க. இது வந்து ஒரு அரைப்பதம் வந்து வெந்தாலே போதுங்க. ரொம்ப வந்து வேக வைக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு அரைப்பதம் வெந்தாதான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு அரைப்பதம் அந்த கண்ணாடி பதம் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் சிக்கன் பவுடர், அதாவது சிக்கன் மசாலா பவுட்ரு இருக்குது இல்லைங்களா, சிக்கன் தூள் இதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூனு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒரு மூணு முட்டை எடுத்து இந்த மாதிரி தனியாக ஊற்றி இதை நல்லா இப்படி கலந்து விட்டுக்குங்க. இந்த கட்டு இல்லாமல் நல்லா நீட்டாக கலந்து விட்டதுக்கப்புறம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த நம்ம வெங்காயம் இதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மண் சட்டியிலேயே கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி இந்த முட்டையை அதிலே ஊற்றிடலாம். இந்த மாதிரி சைடில் ஊற்றி நம்ம வேக வைக்கும்போது ஓரமாக வந்து வேக வைக்கணும். இங்கே பாருங்கள், நம்ம வெங்காயம் குடமிளகாயெல்லாம் ஓரமாக ஒதுக்கிட்டோம். இப்போது அந்த முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம கலந்து விடுவோம். இப்போ தான் ஒன்றா சேர்த்தணும். ஆரம்பத்திலே நீங்கள் வந்து முட்டையும் இதையும் பச்சையாகவே அந்த முட்டையை இதில் ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்டேஜ் வந்து வராது. வரதுக்கு ரொம்ப டைமும் எடுக்கும். டேஸ்ட்டும் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போயிடும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதுக்கப்புறம் இது நல்லா மசாலா, அந்த சிக்கன் மசாலாவோட எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துருச்சு. இப்போ உங்களுக்கு உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு கொஞ்சம் லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போது சூப்பரான சுவையான ஒரு முட்டை பொரியல் வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சுலபமானது, ரொம்ப டேஸ்டானது. இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.